Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் 2025ஆம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது 1/1/2025 கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29/3/2025. இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக 18/5 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 3-4 மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும்பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த 2025 வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த 2025 வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும்பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார், பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே, அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாயிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலில் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே 2025 கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இந்நாள் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறதுன்னு சொல்லி 12 ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு 2024 வருடம் நல்லதாக இருந்தது. 2025 வருடம் அதுவும் நல்லதாக இருக்க போகுது. ஏனென்றால் கிரகங்கள் மாற்றங்கள் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க போகிறதில்ல. அதனால் சிறு சிறு மாற்றங்கள் தான் ஏற்படும் வழியாக மற்றபடி நல்லதாக இருக்க போகிறீங்க. கன்னிராசிங்களுக்கு ஏற்கனவே தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இந்த வருடம். ஆரம்பத்திலே அந்த உங்களுக்கு தெரியும், நீங்கள் துணிஞ்சு இறங்கிடுவீங்க, தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுவீங்க.
பிரபலமாக பேசப்படுவீர்கள். கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடம் எல்லாராலும் பாராட்டப்படுவீர்கள், பேசப்படுவீர்கள். இது உண்மையான விஷயம். இது நடக்க போகுது. குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி, குழந்தை முன்னேற்றம் கண்டிப்பாக நல்லா நடக்கும். பெரும்பாலும் கன்னி பெண்கள் திருமணம் முடிந்து நல்ல சுகமான வாழ்க்கை வாழ போகிறாங்க. பெரும்பாலான உத்தியோகத்தில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஏற்றங்கள் ஏற்பட போகுது. எல்லாமே நடக்கும். ஆண்களுக்கு வந்து பிரபலமான பேர் புகழ் எல்லாமே விளங்க போகுது. அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வகையில் அமைய போகுது. இதுமாதிரி நடக்கும். குடும்பத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வுகளை விலகி ஒற்றுமை ஏற்பட போகுது. அக்கம் பக்கம் வீட்டோட இதில் நிறைய சண்டை பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ விலகிடும். எல்லாம் நட்பு பாராட்டி வருவாங்க. அவங்க ஒன்று கொடுத்தா நீங்கள் ஒன்று கொடுப்பீங்க, நீங்கள் ஒன்று கொடுத்தா அவங்க ஒன்று கொடுப்பாங்க. இப்படி தான் நடக்கும். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்தாங்க பிரசாதம் அப்படின்னு கொடுப்பாங்க. சந்தோஷமாக வாங்கிப்பீங்க. நான் இந்த எங்கள் வீட்டில் இது பண்ணணும், நீங்கள் பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் அப்படி தான் கேட்பாங்க. அதெல்லாமே இல்லாமல் வந்திருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆஹா சந்தோஷமாக இருக்கே, பரவாயில்லையே அப்படி தான் சந்தோஷப்படுவீங்க. இது மாதிரிலாம் அந்த கன்னிராசிக்காரன் கிடைக்க போகுது. அது இல்லாமல் ஒன்று போய் ஒன்று வரும், அது அப்படி ஒரு பலனும் நடக்க போகுது. ஒரு இழப்பு வரும், அதுக்கப்புறம் ஒரு நல்ல நன்மையும் வரப்போகுது. அதனால் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்லை. நீங்கள் முன்னேற்றமான பாதையில் தான் ஒரே குறிக்கோள், ஒரே சிந்தனை, ஒரே நேர்கோடாக நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறைய பயணங்கள் உங்களுக்கு இந்த ஏற்பாடு போட்டு அது மூலிமா நல்ல வாழ்க்கை மேம்படும். அதன் மூலிமா பலன்கள், லாபங்கள் எல்லாமே கிடைக்க போகிறோம். பெரும்பாலும் தொழில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அவங்களும் நல்லா இருப்பாங்க. ஏஜென்சி கமிஷன் தொழில் பண்ணுறவங்க நல்லா இருப்பாங்க. எஜுகேஷன், மெடிக்கல், அதுக்கப்புறம் நிர்வகிக்கக்கூடிய திறமை, அட்மின், இது மாதிரிலாம் செய்யக்கூடிய திறமையில் இருக்கவங்க, துறையில் இருக்கவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க, முன்னேற்றம் அடைவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு உறவு வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமான உறவுகள் சொல்கிறோம் இல்லையா, தாய் மாமன், சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரி உறவுகள் வந்து அனுசரணையாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பீங்க. எல்லாமே நல்லபடியாக விஷயமாக பேசப்படுது. இதெல்லாமல் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருடத்தில் புதிய ஒரு அனுபவம் கிடைக்கும். புதிய அனுபவம்னா எப்படின்னாக்கா, புதுசாக கல்யாணம் ஆனவங்கன்னா புதிய அனுபவம் தானே, அது மாதிரி கிடைக்கும். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே ஒரு நட்பு ஏற்படும், அதுவும் புதிய அனுபவம் தானே. ஒரு இடத்துல வேலைக்கு போவீங்க, அங்கே எப்படி இருக்குமோ ஏதாமல் இருக்கும், அதுவும் ஒரு புதிய அனுபவம் தானே. ஒரு புதுசாக தொழில் தொடங்குவீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுவீங்க, அதுவும் ஒரு புதிய அனுபவம் தானே. இந்த மாதிரி புதிய அனுபவங்கள் தான் ஏற்பட போகுது உங்களுக்கு வாழ்க்கையில். அது மூலிமா நல்ல விஷயம் கற்றுப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க. எல்லாமே வெற்றியாக தான் இருக்க போகுது, எல்லாமே நல்லதாக இருக்க போகுது. அதில் எந்த விதமான பிரச்சனையும் வரப்போவதில்லை. அதனால் கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக இந்த கன்னிராசிக்காரன் பார்த்திங்கன்னா உங்கள் ராசியாதிபதி புதன், அவர் வந்து பெருமாள் வழிபாடை குறிக்கிறாரு. எம்பெருமான் நாராயணன், பெருமாள், கிருஷ்ணர், ராமர், யார் வேணாலும் வழிபடலாம். பெருமாள் அம்சம் கொண்ட எந்த பெருமாள் வேணாலும் வழிபட்டு வரலாம். அப்படி நீங்கள் வழிபட்டு வரணும். புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடும், வெள்ளிக்கிழமையிலே அம்மன் வழிபாடும் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தசாரதி பெருமாள் வழிபட்டு வரலாம்.
வரதராஜ பெருமாள், இந்த ரெண்டு பெருமாளுமே ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அப்படிப்பட்ட பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வெற்றி கொடுக்கறது, ஒருத்தர் வரம் கொடுப்பார் வரதராஜ பெருமாள், வெற்றி கொடுப்பார் பார்த்தசாரதி பெருமாள். அப்போ வரமும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும், ரெண்டுமே கிடைக்கும். அப்போது எதிர்பார்த்தது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க பிறந்தவங்களுக்கு தான தர்மம் பார்க்கும்போது நிறைய துணிமணிகள் தானம் பண்ணலாம், உடைகள் கொடுக்கலாம், துணியாக வாங்கி கொடுக்கலாம், உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இடம் சொல்கிறேன் இல்லையா, அதில் உண்ண உணவு, உடுக்க உடை கண்டிப்பாக கொடுத்துட்டு வரலாம். அதில் இருக்க இடம் கூட நீங்கள் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். உங்களால் முடியலாம் 4 பேர்கிட்ட பேசி உதவி பண்ணி கொடுக்கலாம். இது அத்தியாவசிய தேவைன்னு சொல்லுவாங்க. இந்த அத்தியாவசிய தேவைகளை நீங்கள் தான தர்மங்களுக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து சேரும். நம்ம ஒரு உதவி பண்ணால் நம்மளுக்கு ஒரு உதவி வந்து சேரும். இது உண்மையான விஷயம். இதுக்கப்புறம் வந்து ஒரு துணிச்சலாக, ஒரு உழைப்பாக அயராது உழைக்க போகிறீங்க, ஒரே குறிக்கோளாக இருக்க போகிறீங்க. இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்கள் அரசியல் இருக்கவங்க கண்டிப்பாக அரசியல் லாபம் அடைவீர்கள். கண்டிப்பாக ஏற்றம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அது இல்லாமல் பேச்சு திறமை உள்ளவங்க, பேச்சாளர்கள், சுய சிந்தனையாளர்கள், இவங்களாமே நல்லா வந்துடுவாங்க. நல்லா பேசுகிறார்ப்பா, நல்லா செயல்படுறாரு, இப்படி தான் சொல்லுவாங்க. இதெல்லாமே நல்லது நடக்க போகுது உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக மாணவ மாணவிகள் நல்லா கல்வித்துறை சிறந்து விளங்கும் போது, விவசாயிகள் பார்த்திங்கனாக்கா இங்கே செய்யக்கூடிய உற்பத்தி பெறக்கூடிய பொருட்கள் நல்ல விலைக்கு விற்கப்படும், உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். அரசாங்கமும் உங்களுக்கு இந்த பொருட்களை உங்களுக்கு நல்ல வரி குறைவாக இருக்குது, உங்களுக்கு லாபங்கள் கொடுக்குறோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அரசியல்வாதிகள் கண்டிப்பாக ஏற்றமான பலன் தான் அனுபவிப்பீங்க. சினிமா துறையில் உங்களுக்கு ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இல்லாமல் இருக்கும், சரிசமமாக இருக்கும், இப்படி தான் போயிட்டு வந்துன்னு இருக்கும். அது இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். பெரும்பாலும் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் போது அவங்க நல்லா வந்துடுவாங்க. பெண்கள் கை ஓங்கி இருக்கும், பெண்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் செய்வீங்க. சொன்னேன் இல்லையா, பெண்களுக்கு வந்து நிறைய குழுக்கள் அமையலாம், அவங்க ஒரு அசோசியேஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணலாம், ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம், ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலாம். இதெல்லாமே இந்த பெண்கள் வந்து இந்த 2025ஆம் வருடம் செய்யலாம். செய்யக்கூடிய நேரம் தான் இப்போ வந்திருக்கு, அதனால் செய்யலாம்னு சொல்கிறேன். அப்போது பெண்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும், அவங்க நினச்சது கிடைக்கும். அதெல்லாம் செஞ்சு சாதனை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் ஏற்படும், வருமானமும் வரும். அதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே அப்போ வரும்போது தெரியும். அந்த வருமானம் வரும்போது உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக்கப்படும். அப்போ சந்தோஷப்படுவீங்க. அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுருக்கும், அது மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். நட்புகள் நிறைய ஏற்படும். எப்பயுமே அந்த பொதுத்துறையில் வந்துட்டாலே நட்புகள் கிடைக்கும் கண்டிப்பாக. உறவுகள் வந்து எப்பவுமே இருக்கிறது இருக்கும். நட்புகள் தான் பழைய நட்புகள், புதிய நட்புன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புதிய நட்புகள் நிறைய உங்களுக்கு உருவாகும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ அது மூலிமா நல்லது நடக்க போகுது, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். உலக அனுபவம் பெற போகிறீர்கள். அதில் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலிமா ஒரு துறையில் போய் ஜெயிக்க போகிறீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இது கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்றமும் வரப்போகுது உங்களுக்கு. நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் தானம் பண்ணிட்டு வாங்க.
இதில்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு வழி கிடைக்கும். அப்போ நீங்கள் அதை அனுசரித்து நடந்துக்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், அதான் உங்களை விட்டு கொடுக்கணும். எப்பயுமே ஒன்று இழந்தால் ஒன்று பெறணும்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்போ இப்போ உங்களை மரியாதை, ஒரு சுயமரியாதை கூட இழக்கக்கூடிய நேரமாக வரலாம். ஆனால் அதை இழந்துட்டிங்கன்னா, இழந்தாலும் சரி ஒரு மன்னிப்பு கேட்கணும் ஒரு சூழ்நிலை வரும். அப்போ மன்னிப்பு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அதுதான் உண்மையான விஷயம். எப்போது ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்டாங்களோ அவங்க வந்து தெய்வத்துக்கு போற்றப்படுகிறாங்கன்னு சொல்லப்படுறாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டா மன்னிப்பு, நன்றி, இது ரெண்டுமே முக்கியமான வார்த்தைகள். சாரி, thanks சொல்கிறோம் இல்லையா, இது அடிக்கடி இப்போ யூஸ் பண்ணின்னு தான் இருக்கும். இது இங்கிலீஷில் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நம்ம ஆங்கிலமும் ஆங்கிலேயர் வந்து ஆண்டு பண்ணால அதை அந்த வார்த்தையை யூஸ் பண்ணின்னு வரோம். தமிழில் மன்னிப்பு என்ன பண்ணுவோம், நன்றி, அவ்வளோதான். இந்த ரெண்டு வார்த்தைகளை நீங்கள் கடைப்பிடிச்சு வந்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருடம் முன்னேற்றமான வருடமாக இருக்கும்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் ஏற்படும். பெருமாள் வழிபாடு வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் லக்ஷ்மி சேர்ந்த பெருமாள் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. குழந்தை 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 உருவில் இருக்கிற பெருமாள், அப்போ என்ன சொல்வது, கிருஷ்ணன் சொல்லலாம், கண்ணன் சொல்லலாம். நவநீத கிருஷ்ணனா சின்ன குழந்தை வடிவத்தில் இருப்பார், அவர் வழிபடலாம். அப்போ உடுப்பி கிருஷ்ணன் சொல்லுவாங்க, அதில் பற்றி சின்ன உருவில் இருப்பார், குழந்தை வடிவத்தில் இருப்பார். எல்லாமே கண்ணன், பெரும்பாலும் கண்ணனாலே குழந்தை வடிவம் தான் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இறை தெய்வங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப முன்னேற்றமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லி இந்த 2025 வருடம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருந்து எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு கிடைத்து எல்லா வாழ்வும் கிடைச்சி சுபபோக வாழ்க்கை அப்படின்னு சொல்ல வாழ்க்கை வாழ போகிறீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.